மறைந்த தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்தின் நினைவு நாளில் நீங்காத அவரின் நினைவுகள் குறித்து மக்கள் குரல் பகுதியில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு மதுரை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்ப்போம்.
சித்திரத்திருவிழா அன்னைக்கு அந்த கள்ளழகர் அந்த படத்தினுடைய அந்த காட்சியை நேரடியாக எடுக்கணும்னு சொல்லி ரியலா இருக்குன்னு சொல்லி எடுத்தாங்க. அப்ப அன்னைக்கு தமிழ்நாடு ஹோட்டல்ல தங்கியிருந்தாரு. அப்ப நாங்களாம் அவரை போய் பார்க்க போயிருந்தோம். அவருடைய அந்த மதுரைனா அந்த மதுரை மண் அப்படின்னாலே ஒரு வீரம் அப்படின்றது அன்னைக்கு நேருக்கு நேர பார்த்தேன். எல்லா நடிகரும் வந்து கூட்டத்தை பார்த்தா கொஞ்சம் பயப்படுவாங்க, இது பண்ணுவாங்க. ஆனா அன்னைக்கு அவர் போய் பார்த்துருக்கோம். அவர் பின்னாடி பயங்கரமான கூட்டம் கத்திக்கிட்டே வருது. கத்திட்டு வரும்போது அவரே திரும்பி அமைதியாகடா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரே ஒரு ஒரு சத்தத்துல எல்லாத்தையுமே அமைதிப்படுத்தினார்.
சென்னை போனப்ப ஃபர்ஸ்ட் போன இடமே நம்ம கேப்டன் விஜயகாந்த் சாரோட நினைவிடம் தான். ஏன்னா சினிமால வந்துட்டு அவர் மிகப்பெரிய உயரம் தொட்டவர். சினிமால எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி சாப்பாடு கொடுத்த கடவுள்னே சொல்லலாம் அவர் தான். ஏன்னா சினிமால வந்து அப்ப நடிகர்களுக்கு ஒரு மாதிரி, அங்க வேலை பார்க்குற டெக்னீஷியனுக்கு ஒரு மாதிரி அப்படிதான் சாப்பாடு இருந்துச்சு. அதை மாத்தி நான் என்ன சாப்பாடு சாப்பிட்றேனோ அதே தான் எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தவர்.
நாம் தவறவிட்ட ஒரு அரசியல்வாதி. காலம் அவரை கடத்தி சென்று விட்டது. தற்போது அவர் இருந்திருந்தால் அரசியல் களம் எவ்வாறு இருந்திருக்கும் என்பது அனைவரும் அறிந்தது. ஆனால் நாம் அவரை வெறும் கலைஞராக மட்டுமே பார்த்து ரசித்து விட்டு சென்று விட்டோம்.
மக்கள் குரல் பகுதியில் மதுரை மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.